லண்டன்ல இருந்து திரும்பவும் மாநில தலைவர் Annamalai க்காக பாத்தீங்கன்னா பாஜகவினர் எதிர்பார்ப்பதை விட ஆளும் கட்சி மிக ஆளுடன் எதிர்பார்த்திருக்காங்க சார். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஏற்கனவே விட்ட dmk ஃபைல்ஸ் அதோட நடவடிக்கை எப்படி இருக்கு, அடுத்தது எதுவும் dmk ஃபைல்ஸ் எதிர்பார்க்கலாமா சார்?
<laughs> தலைவர் வந்துட்டு பல்வேறு விஷயங்களை வச்சிருப்பார். dmk காரன் எதிர்பார்த்திருக்காங்கன்னா ஐயோ ஓரளவுக்கு ஒரு 2.5 மாசம் 3 மாசம் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா தூங்கணுமே, இந்த மனுஷன் வந்துட்டாருன்னா நம்மள தூங்க விட மாட்டாரு, நோண்டி நொங்கு எடுத்துருவாரு. ஏற்கனவே அவர் வந்துட்டு அவர் அளவுக்கு நம்ம கொஞ்சம் கூட யோசிக்க முடியாது அறிவுபூர்வமா. ஏன்னா இன்னைக்கு லண்டன்லாம் போயிட்டு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்டர்நேஷனல் எக்ஸ்போசரோட வராரு, இன்னும் பல்வேறு விஷயங்கள் அவருக்கு தெரிஞ்சிருக்குமே, அவரை எப்படா சமாளிக்க போறோம் அப்படின்னு சொல்லி அவங்க பயந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த எதிர்பார்ப்பு என்பது பயத்தினால் வருவது, அச்சத்தினால் வருவது. ஏன்னா எங்க தலைவர் கூட உட்கார்ந்து ஒரு 15 நிமிஷம் udhayanithi ஸ்டாலினால பேச முடியுமா? மு க ஸ்டாலினை விட்டுருங்க, அவரு சரி முந்தைய ஜென்ரேஷன் ஏதோ அப்படியே வளர்ந்துட்டாரு, கருணை அடிப்படையில மக்கள் வந்துட்டு அவரை முதலமைச்சர் ஆக்கிட்டாங்க, விட்டுருவோம். udhayanithi எங்க தலைவரும் உதயநிதியும் கிட்டத்தட்ட ஒரே ஏஜ் தானே, ஒரு 5-6 வருஷம் தானே டிஃபரன்ஸ். அதுவும் எங்க தலைவர் சாதாரண பேக்ரவுண்ட்ல இருந்து வராரு, ஒரு டிப்பிக்கல் ஹேம்லெட், ஒரு குக்கிராமம் அவரோட ஊரு. அவர் அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு அறிவுபூர்வமா வந்திருக்காரு. udhayanithi அவங்க தாத்தாவும் முதலமைச்சர், அவங்க அப்பாவும் முதலமைச்சர், அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்துல பிறந்திருக்காருல்ல. பானன் பிராட்டப் எல்லாம் சென்னை இல்ல, லயோலா காலேஜ்ல எல்லாம் படிச்சிருக்காருல்ல, மிகப்பெரிய அறிவாளியா இருப்பார்ல. பேச முடியுமா எங்க தலைவர் கூட? அந்த பயம் இல்ல. திமுக இருக்கக்கூடிய யாரால எங்க தலைவருக்கு ஈக்குவலா பேச முடியும் பல்வேறு விஷயங்களை? சும்மா அந்த எம்டி ரிட்டாரிக் இல்ல, ஓய் ஊயின்னு சொல்றது இல்ல, அது யாருனாலும் பேசுவான், அது ஒரு பெரிய விஷயம் இல்ல. சூனா பானா மாதிரி வடிவேலு மாதிரி யாருனாலும் பேசலாம். ஆனா உண்மையா அறிவுபூர்வமா இந்த தமிழகத்துக்கு எது எதெல்லாம் வந்துட்டு நல்லது, இந்த தமிழகத்துல எந்தெந்த துறையெல்லாம் சீர்படுத்தணும், தமிழகத்தை எப்படி பொருளாதார லெவல்லையும் இல்ல உட்கட்டமைப்பு விஷயத்திலையும் நம்ம அடுத்த லெவலுக்கு கொண்டு போறது, இப்படிலாம் அறிவுபூர்வமா விஷய ஞானத்தோட பேசுறதுக்கு திமுக ஆள் இருக்கா? உதயநிதியால முடியுமா? முடியாது. சரி, எலெக்ஷன் வேற வருது, இந்த நேரத்துல அவர் வந்துட்டு பல உண்மைகள் நம்மளை பத்தி சொல்லிட்டாரு அப்படின்னா நம்ம என்ன பண்றதுன்னு பயந்துட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. நவம்பர் 28, 29க்கு அப்புறம் udhayanithi, ஸ்டாலின், kanimozhi, dhayanidhimaran உள்ளிட்ட அந்த கோபாலபுர குடும்பம் யாருக்கும் முழுசா தூக்கம் வராது. திமுக காரங்க அத்தனை பேருமே வந்துட்டு கொய்யோ முறையுன்னு கத்த வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பா வரும். ஏன்னா எங்க தலைவர் அறிவுபூர்வமா வைக்கக்கூடிய ஒவ்வொரு விமர்சனத்துக்கும் இவங்களால கண்டிப்பா எந்த ஒரு பதிலுமே சொல்ல முடியாது. தமிழக மக்கள் இயங்கிக்கிட்டு இருக்கிறாங்க, அதுதான் உண்மை. திமுக காரன் ஒரு பயத்துல எதிர்பார்த்துட்டு இருக்கிறான். நாங்களா வந்துட்டு பேர் அன்புல இன்னும் எங்க தலைவரை பார்க்கணுங்கிற பேர் ஆசையில நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனா தமிழக மக்கள், தமிழகத்தோட விடிவெளின்னா அது annamalai தான். எலெக்ஷன் வேற நெருங்குது, அவர் வரட்டும், இப்ப லண்டன்லாம் வேற போயிட்டு வந்திருக்கிறாரு, அவர் என்னென்ன சொல்றாரு அதுபடி நம்ம செயல்படணும் அப்படி சொல்லி எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. தமிழகம் உண்மையிலேயே வளரணும், தமிழகத்துல வந்துட்டு கண்டிப்பா இந்த ஊழல் ஒழிக்கப்படணும், லஞ்சம் இல்லாம கவர்மெண்ட் வேலை வாய்ப்புகள் கான்ட்ராக்ட் எல்லாம் போடப்படணும். அப்புறமா பார்த்தோம்னா இந்த உட்கட்டமைப்புக்கு வந்துட்டு கவர்மெண்ட் எவ்வளவோ கான்ட்ராக்ட் விடுறாங்க, அதுல சும்மா வந்துட்டு பேருக்கு போட்டுட்டு எல்லாத்தையும் சுரண்டிய ராணுவ பாலம் கட்டுறதா இருந்தாலும் ரோடு போடுறதா இருந்தாலும் அப்படிலாம் இருக்கக்கூடாது, எல்லாம் தரமா இருக்கணும், ஒரு நல்ல ஒரு அரசியல் வரணும், அது மூலமா தமிழக மக்களும் தமிழ்நாடும் வளரணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை கிட்டத்தட்ட 8 கோடிக்கும் மேற்பட்ட தமிழர்களும் தலைவர் annamalai அவர்களை வரட்டும் வரட்டும்னு ஒரு ஏக்கத்தோட பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
தமிழக அரசியலை மூதறிஞர் ராஜாஜி, பெருந்தலைவர் காமராஜர், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், வஉசி, பாரதியார் இந்த மாதிரி ஒரு மகத்தான தேசிய தலைவர்களோட வரிசையில தமிழக அரசியலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு உன்னத தலைவனாக தலைவர் Annamalai அவர்கள் இருக்கிறார். அந்த எதிர்பார்ப்பு BJP நிர்வாகிகள் உள்ளிட்ட தொண்டர்கள் உள்ளிட்ட தமிழக மக்கள் அனைவருக்கும் இருக்கிறது. திமுக இன்னும் இன்னும் பயந்துகிட்டு இருக்கணும். இன்னொரு 1.5 வருஷம் பயந்துட்டே இருங்க, அப்புறம் அதுக்கப்புறம் அந்த dmk எலெக்ஷனுக்கு அப்புறம் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா ஆட்சி விட்டு போயிடுமே, திமுகங்கிற கட்சிங்கிறதே இல்லாம போயிடும். அப்புறம் அவங்க பயந்து என்ன பண்றது? ஆட்டோமேட்டிக்கா வேற வேலையை பார்க்கலாம்.
ஆனா சார், இங்க தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜகவும் திமுகவும் நேரடி கூட்டணி இல்ல, நேரடி கூட்டணியில இருக்காங்க அப்படின்னு சொல்லி மறைமுகமா சொல்லாம நேரடியாக வந்துட்டு seeman வந்துட்டு ஒரு குற்றம் சுமத்திருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
seeman பேச்செல்லாம் நீங்க சீரியஸா எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவரே என்னென்னமோ பேசுவாருங்க, அவருக்கு சுத்தமா ஒண்ணும் தெரியாது. நீங்க udhayanithi யும் சீமானையும் ஒரே கேட்டகரியில வைக்கலாம், ஏன்னா விஷயமே தெரியாது, ஏதாச்சும் ஒண்ணு அடிச்சு விடுறது. அப்படிப்பட்ட ஆட்கள் யாராச்சும் நம்புவானா? dmk வும் BJP யும் கூட்டணின்னு சொன்னா முதல்ல சீமானோட பையன் நம்புவானா? அந்த பையன் ஸ்கூல் படிக்கிறான் நினைக்கிற தம்பி, அவன் நம்புவானா? எப்பா உன் தொல்லைக்கு ஒரு அளவே இல்லையாப்பா அப்படின்னு அவனே கலாய்ப்பான். இவர் ஏதாச்சும் ஒண்ணு பேசிட்டு போவாரு. அவர் ஏன் இப்படி பேசுறாருன்னா, dmk சப்போர்ட்டர்ஸ் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்களே, அவங்க எல்லாம் seeman வந்துட்டு BJP யோட பி டீம். ஏன்னா dmk எப்பவுமே இப்படிதான் சொல்லிவிடுவாங்க, ஏதாச்சும் ஒண்ணுன்னா இவங்க BJP யோட பி டீம் இப்படிதான் சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில இது ஒண்ணு சொல்லிட்டு உட்காந்துருக்கிறாங்க. ஒரு பேச்சுக்கு நாளைக்கு kanimozhi வந்துட்டு என்னடா அது mkstalin வந்துட்டு அவரோட மகன் udhayanithi க்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்குறாரு, நமக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலையே அப்படி சொல்லி கொஞ்சம் ரிவால்ட் பண்ணி அந்த கட்சியை விட்டு வெளில வந்து வேற மாதிரி ஏதாச்சும் சிந்திச்சாங்கன்னா kanimozhiக்கு பின்னாடி BJP தான் இருக்குது, kanimozhi BJP யோட பி டீம் இப்படிலாம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு இந்த பி டீம் BJP யோட பி டீம்னு சொல்றதுக்கு ஆள் வேணும். புதுசு புதுசா யார் வந்தாலும் அப்படி சொல்லிடுவாங்களுடைய. மற்றபடி பாரதிய ஜனதா கட்சி என்பது என்னைக்குமே ஏ டீம், என்னைக்குமே நம்பர் 1. யாரோட ஏ டீம்? பாரத மாதாவோட ஏ டீம், தமிழ் அன்னையோட அது ஏ டீம், பாரத நாட்டோட ஏ டீம், தமிழக மக்களோட ஏ டீம். இந்த ஏ டீம் தான் நல்ல ஒரு பாலிடிக்ஸையும் நல்ல ஒரு வளர்ச்சியும் கொடுக்க முடியும். அது அகில இந்திய லெவலில் நாங்கள் ப்ரூவ் பண்ணியிருக்கிறோம் மக்கள். அதனாலதான் தொடர்ந்து மூன்றாவது முறையா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பிரதமர் ஆக்கியிருக்கிறாங்க. தமிழகத்துல அந்த ஒரு மாற்றம் வரும். ஒரே ஒரு முறை பாரதிய ஜனதா கட்சி இங்க கோட்டையை பிடிச்சிருச்சு அப்படின்னா குறைந்தபட்சம் 25 வருஷத்துக்கு 5 டேமுக்கு BJP தான் ஆட்சியில இருக்கும். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது நடக்கத்தான் போகுது பாருங்க.
ஸோ ஊழல் செய்து சிறையில இருந்து வெளியில வந்தவர், ஜாமீன் வெளியில வந்திருப்பார் senthilbalaji அவர்கள் சார். கோயம்புத்தூர்ல நடந்த விழால பார்த்தீங்கன்னா கம்பேக் அப்படின்னு சொல்லி பாராட்டுக்குரிய விதமா ஸ்டாலின் அவர் வந்து senthilbalaji பாட்டு சொன்னாங்க. ஊழல் செஞ்சுட்டு வெளியில வந்தவங்களை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான வார்த்தையை பயன்படுத்துறது மூத்த தலைவருடைய கொஞ்சம் மனக்கசப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இப்ப மீண்டும் வந்துட்டு அறப்போர் இயக்கம் 400 கோடி ரூபாய் வந்துட்டு மின்சாரத்துறையில ஊழல் செஞ்சிருப்பதா வந்துட்டு அறிக்கை வந்து இருக்காங்க. அதிமுக தரப்புல இருந்து கேஸும் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து வழக்கு பாயாது அப்படின்னு சொல்லி பேசுறாங்களே, உங்களோட பார்வை என்ன சார்?
இல்லை, எங்க தமிழகத்தை பொறுத்தளவு என்ன அப்படின்னா மக்களுக்கு தான் நம்ம தொடர்ந்து தொடர்ந்து ஞாபகப்படுத்துறோம். senthilbalaji மேல அவ்வளவு குற்றச்சாட்டு வச்சது யாரு? mkstalin.
அதே senthilbalaji இன்னைக்கு பாதுகாக்கிறது யாரு? அதே mkstalin, udhayanithi Stalin. என்ன கொடுமை இது? அப்ப வேற கட்சியில இருந்தா ஒருத்தனை பத்தி உண்மையெல்லாம் சொல்லுவீங்க, உங்க கட்சிக்கு வந்த புறம் உத்தமன் ஆயிடுவானா? எவ்வளவு மோசம் இது. senthilbalaji ஒத்துக்கிட்டாரு சார், கோர்ட்ல போயிட்டு ஆமா நான் லஞ்சம் வாங்கினேன், ஆனா இப்ப திருப்பி கொடுத்துட்டேன். இது என்னையா கொடுமையான விஷயம் இது? அப்படி பண்ணலாமா நீங்க? ஒரு பேச்சுக்கு சொல்றேனே, ஒரு வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கிறா, அந்த பொண்ணை ஒருத்தன் வந்துட்டு கூட்டிட்டு போயிடுறான். அந்த பொண்ணோட சம்மதம் இல்லாம வீட்டுல உள்ளவங்க எல்லாம் தேடுறாங்க, போறாங்க. திடீர்னு அந்த பொண்ணை கொண்டாந்து இவன் விட்டுட்டா, நான் கூட்டிட்டு போனேன் இப்ப கொண்டாந்து விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னா, ஆமா கரெக்ட் தான், நீ செஞ்சது ரைட் தானே, விட்டுருவாங்களா? அந்த மாதிரி தாங்க senthilbalaji செஞ்சது. நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது அவர் அவளை கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இவரு கெட்ட கேடுக்கு இவர் சிஎம் லிஸ்ட்ல வேற இருந்தார் அப்படிலாம் சொன்னாரு mkstalin. இந்த கரூரையே உங்க வளைச்சு போட்டு வச்சிருக்கிறாங்க அப்படிலாம் சொன்னாரு mkstalin. இவரை தூக்கி ஜெயில போடணும்னு சொன்னாரு. senthilbalajiயை தூக்கி ஜெயில போடணும்னு சொன்னது mkstalin. இன்னைக்கு அந்த mkstalin senthilbalajiயை அவ்வளவு பாதுகாக்கிறாரு. ஏன்? காரணம் இதுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு இனிமேல் எந்த ஒரு கேஸ் வந்தாலும் நீங்க ஸ்டேட் போலீஸ் senthilbalaji மேல ஏற்கனவே ஒரு கேஸ் நடக்குது அப்படின்னா அந்த வழக்கை சிறப்பா நடத்தாது. புதுசா அவர் மேல ஏதாச்சும் குற்றச்சாட்டு வச்சா கூட mkstalin அரசாங்கம், திமுக அரசாங்கம் senthilbalaji உள்ளிட்ட எந்த திமுக அமைச்சர் மேலையும் வழக்கு பதிவு பண்ணாது. காரணம் என்ன? போலீஸ் யார் கண்ட்ரோல்ல இருக்குது? காவல்துறை என்பது ஸ்டாலினோட கட்டுப்பாட்டுல இருக்குது. அந்த ஸ்டாலின் குற்றம் சாட்டப்பட்ட எல்லாரையும் மகத்தான தலைவருங்கிறாரு, கம்பேக் கொடுத்திருக்காருன்றாரு. அதுவும் பாருங்க, அது நல்லா புரிஞ்சுக்குங்க. தாய்மொழியை தவிர மத்த மொழி ஒருத்தனுக்கு தெரியலன்னா அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனா எனக்கு தெரியுங்கிற மாதிரி வந்துட்டு நீங்க பிரிட்டன் பண்ணிட்டு பேசக்கூடாது, அது ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கு. ஏற்கனவே ஆல்ரெடி டோல்டட்னு சொல்லி டெல்லியில பேசி அசிங்கப்பட்டார். இப்ப இந்த கோயம்புத்தூர்ல போயிட்டு கம் பேக் கொடுத்திருக்கிறாரு. வடிவேல் போல, வடிவேல் காமெடி பண்ணுவார், அவருக்கு நல்லா தெரியும் விஷயம்லாம். கம் பேக் கொடுத்திருக்காருன்றாரு, என்னய்யா? அதே மாதிரி இந்த மழை காலகட்டத்துல போயிட்டு udhayanithi வந்துட்டு கேள்வி கேட்கிறாங்க, என்னென்னமா பேசுறாரு. இந்த மருத்துவர் பாலாஜி அவர்களை வந்துட்டு கத்தியால குத்திட்டாருல ஒரு இளைஞர், அதுக்கு போய் இவர்கிட்ட என்னமோ கேக்குறாங்க, என்னென்னமோ உளறாரு இங்கிலீஷ்ல. அட இங்கிலீஷ் இல்லைன்னா பிரச்சனை இல்லைங்க, நீங்க தமிழ்ல பேசுங்க, அவங்க இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிட்டோம், தப்பு இல்லையே. நமக்கு இங்கிலீஷ் தெரியலையே அப்படிங்கிறதுக்காக இன்ஃபீரியரா ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அவங்கள நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணல. ஆனா என்னையா உங்களுக்கு திறமை இருக்கு? முதலமைச்சரோட வீட்டுல பிறந்துட்டு உங்களுக்கு இது கூட தெரியல அப்படின்னா நீங்க என்னத்தை படிச்சிருக்கீங்க? உங்கள்கிட்ட போய் நாட்டை கொடுக்குறமே இந்த நாடு என்ன ஆகும்? அந்த ஒரு ஏக்கம் தான். மத்தபடி உனக்கு ஆங்கிலம் தெரியலன்னா தப்பு அப்படிலாம் நம்ம சொல்லல. அது ஒரு மொழி எவ்வளவு தானே. நீ குடும்ப அப்படிப்பட்ட ஒரு கோபாலபுர குடும்பத்துல பிறந்து லயோலா காலேஜ் போன்ற காலேஜ்ல படிச்சே உனக்கு ஒண்ணும் தெரியல அப்படின்னா இப்ப நீ எப்படி தமிழ்நாட்டால தகுதியானவன்? அதை ஏத்துக்க முடியலையே. தலைவன் என்பவன் ஒரு மிகப்பெரிய விஷனரியா இருக்கணும், பல்வேறு விஷயங்களை தெரிஞ்சாலா இருக்கணும். பெருந்தலைவர் காமராஜர் எப்படி இருந்தாரு, மூதறிஞர் ராஜாஜி எப்படி இருந்தாரு, பசும்பொன் முத்துராமலிங்க அவர்கள் நீங்க காசியில போயிட்டு பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டியில 2 மணி நேரம் பகவத்கீதையை பத்தி இங்கிலீஷ்ல பேசிட்டு வந்திருக்கிறார். அவங்களாம் சாதாரண பேக்ரவுண்ட்ல வந்து இவ்வளவு பெரிய சாதனையாளர்களா மாறினாங்க. உழைப்பு.
அந்த உழைப்பால வரக்கூடிய திறமை, ஞானம். நீங்க அவ்வளவு எல்லாம் இருக்கு, அந்த எக்ஸ்போசர் எல்லாமே கிடைச்சிருக்கு, ஆனா உழைக்கவே மாட்டேங்கிறீங்க, சோம்பேறிங்க. சொகுசா வாழ்ந்துட்டு தமிழ்நாட்டோட சிஎம் ஆகணும், டெபுட்டி சிஎம் ஆகணும், அப்ப தமிழ்நாடு நாசமா தான் போகும். நீங்க நாசப்படுத்தாதீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி எல்லாம் சொல்றோம். சோ senthilbalaji விஷயத்தை பொறுத்தளவு mkstalin செய்யறது ரொம்ப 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 மோசமான விஷயம். தொடர்ந்து அவர் வந்துட்டு ஒரு தியாகின்றாரு, உள்ள உறுதி கொண்டவர்ன்றாரு. என்ன நாட்டோட விடுதலைக்காக உறுதியோட போய் போராடினாரா? செக்கிழுத்தாரா என்ன senthilbalaji? கப்பல் வாங்கி விட்டாருங்க, 2 கப்பல். வ.உ. சிதம்பரனார் இங்கிலீஷ்காரனுக்கு எதிரா மிகப்பெரிய செல்வந்தர். ஆனா நாட்டோட விடுதலைக்காக போய் செக்கிழுத்தாரு, அவ்வளவு கஷ்டப்பட்டார். அவரு தியாகியா? செக்கிழுத்த வஉசி தியாகியா? இல்ல வந்துட்டு இந்த senthilbalaji தியாகியா? அவரை போய் நீங்க தியாகின்றீங்க, கம்பேக் கொடுத்திருக்காருன்றீங்க. அவங்க மேல குற்றச்சாட்டு வச்சு அப்புறம் எப்படி போலீஸ் வந்துட்டு நடவடிக்கை எடுக்கும்? ட்விட்டர்ல வந்துட்டு ட்வீட் பண்றாரு இந்த அளவுக்கு ஒரு சிறப்பானவர் அப்படின்னு. அப்ப போலீஸ் பயப்படாதா? நமக்கு பாஸ் வந்துட்டு mkstalin. ஆனா இந்த mkstalin senthilbalaji வந்துட்டு இவ்வளவு போற்றி சொல்லிட்டு இருக்கிறாரு, அவர் மேல எப்பரா நம்ம வந்துட்டு நடவடிக்கை எடுக்கிறது? சும்மா ஐவாசுக்கு கண் துடைப்புக்கு ஏதாச்சும் அப்படி அப்படி லைட்டா நடவடிக்கை எடுக்கிற மாதிரி எடுப்பாங்க ஒழிய, மத்தபடி இந்த திமுக ஆட்சி ஸ்டாலின் ஆட்சி இருக்கிற வரைக்கும் senthilbalaji ராஜ்ய மரியாதையோட நல்லவர் போல தியாகி போல சுத்திட்டு தான் இருப்பார். ஆனா இந்த senthilbalaji ஒரு வருஷம் விசாரணை கைதியா உள்ள இருந்தாரு, அதை விட முடியலைங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. இன்னும் 1.5 வருஷம் தான் இருக்கு mkstalin dmk ஆட்சி. எலெக்ஷன் முடிஞ்ச ரிசல்ட் வந்து அடுத்த கொஞ்ச நாளே பாருங்க, senthilbalaji மீண்டும் சிறைக்கு செல்வார். சட்டம் தன் கடமையை செய்யும். நீதிமன்றத்தின் மூலமாக வழக்கு நடத்தப்பட்டு அவருக்குரிய தண்டனை கொடுக்கப்பட்டு கண்டிப்பா அவர் ஜெயிலுக்கு போகத்தான் போறாரு. senthilbalajiக்கு உதவியா இருந்த யாரா இருந்தாலும், அந்த கோபாலபுர குடும்பம் உள்பட யாரா இருந்தாலும் அவங்களும் சட்டப்படி எல்லா தண்டனையும் அனுபவிச்சு தான் ஆகணும். அது நடக்கத்தான் போகுது.